தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அப்படின்னாலே அவங்க கிட்ட பழகி பார்த்தா தான் தெரியும். அவங்களுடைய பேச்சுக்கள் கம்பீரமாகவும் அறிவு சார்ந்தும் நுணுக்கமாக பேசுறது யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கடகராசி தான். சில பேர் பேச்சு வாக்கில் அப்படியே பேசிகிட்டே போவாங்க. அந்த கடகராசி கிட்ட பேசி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நாள், அந்த கிழமை, அந்த நேரம் எல்லாம் குறிப்பு எடுத்து வைத்து கொண்டு பேசுவார்கள். சிங்கிள் டிப்ஸில் இருப்பாங்க. எதையுமே வந்து போகிற போக்கில் பேசிட்டு போகாத ஒரு ராசி. அவ்வளவு துல்லியமாக இருக்கக்கூடிய அந்த ராசி தாயுள்ளம் கொண்ட ராசி. என்ன ஒரே ஒரு மைனஸ் நடக்கும், தாயினுடைய அன்பு கிடைக்காமல் போகும் தன்னுடைய வாழ்நாளில். கண்டிப்பாக இது ஒன்று நடக்கும். எல்லா கடகராசியில் இருக்கிறவங்க கேட்டோம் அப்படின்னா, எங்கள் அம்மா கூட நான் ரொம்ப நாளாக இருக்கணும்னு நினச்சேன், அது முடியல. எங்கள் அம்மாவை நான் கூடயே வச்சுக்கணும்னு நினச்சேன், அதுவும் முடியல. நான் பிறக்கும் போதே என்னுடைய தாய் இல்லை. இந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் சொல்லுவாள். இல்லை தாயை பிரிஞ்சு நான் வாழறேன்.